Naanumkidthan.
Hi குட்டீஸ், வணக்கம். நாம் இன்று ஒரு அருமையான கதையை கேட்கப் போகிறோம். இந்த கதையிலிருந்து வாழ்க்கைக்கான ஒரு பாடமும் நமக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு ஆமை பிடிக்குமா? அது மெதுவாக நடக்கும் இல்லையா? ஆனால் அது மெதுவாக நடக்கும் தருணத்தில் கூட அதற்கு எவ்வளவு அறிவு இருக்கிறது என்று தெரியுமா? வாங்க பார்ப்போம். இதுதான் சின்னு. சின்னு ஓர் ஓவிய போட்டிக்காக ஒரு பெரிய ஓவியம் வரைந்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளது தோழி சாரா அதற்குள் மூன்று ஓவியங்களை வரைந்து முடித்து விட்டாள். சின்னு மிகவும் சலிப்பாக, நான் இவ்வளவு மெதுவாக வரைகிறேன், எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனம் போல இருக்கிறது, அப்படியானால் நான் ஓவிய போட்டியில் வெற்றி பெற முடியாதா என்ற கவலையோடு சிந்தித்து கொண்டே வீட்டிற்கு போனாள் சின்னு. இந்த இரவும் சின்னுவுக்கு வழக்கம் போல கனவு வர தொடங்கியது. அந்த கனவு என்னவென்றால், சின்னு ஒரு காட்டில் நடந்து செல்கிறாள். அங்கே பூக்கள் எல்லாம் மணம் வீசின. நீளமான ஒரு நடைபாதை. அப்பாதையில் ஒரு பெரிய ஆமையை பார்த்தாள் சின்னு. ஆமையே, நீ எங்கே செல்கிறாய் என்று கேட்டாள். நான் என் நண்பர்களை பார்க்க போகிறேன் என்றது ஆமை. அப்படியா என்று சொல்லி சின்னு அந்த ஆமையை நோக்கி மிகவும் சோகமாக பார்த்தாள். ஏன் இப்படி சோகமாயிருக்கிறாய் சின்னு என்று ஆமை கேட்டது. எனது பள்ளியில் நாளை ஒரு ஓவிய போட்டி நடக்கவிருக்கிறது. என்னுடைய தோழி சாரா இருக்கிறாள் அல்லவா? நான் ஒரு ஓவியம் வரைவதற்குள் அவள் மூன்று ஓவியங்களை வரைந்து முடித்து விட்டாள். நான் எவ்வாறு வெற்றி பெற முடியும்? அதுதான் எனக்கு பெரிய கவலையாக உள்ளது என்றாள். கவலை வேண்டாம் சின்னு, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதை கவனமாக கேள் என்று சொல்லி தன் கதையை சொல்ல ஆரம்பித்தது ஆமை. ஒரு பசுமையான காடு. பறவைகள் கீச் கீச் என்று பாடுகின்றன. குளத்தில் மீன்கள் நீந்துகின்றன. அங்கே ஒரு குட்டி ஆமை வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த ஆமையின் பெயர் அம்மு. அம்மு மெதுவாக நடக்கும், மெதுவாக சாப்பிடும், மெதுவாக தூங்கும். அதனால் காட்டு விலங்குகள் அனைத்தும் அவளை பார்த்து அடிக்கடி சிரித்து கொண்டிருந்தன. ஏய் அம்மு, நீ எப்பவும் எதிலையும் மெதுவாதான் இருக்கிறாய், அதனால் உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது என்றன. அம்மு சிரித்துக்கொண்டே சொன்னது, அப்படியா, பரவாயில்லை, நான் மெதுவாகத்தான் நடப்பேன், ஆனால் நான் என் இலக்கை அடைவேன் என்றது. ஒரு நாள் காட்டில் விலங்குகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஓட்டப்பந்தயம் நடத்த முடிவு செய்தன. முயல், நரி, மான், யானை எல்லோரும் தயாரானார்கள். அம்முவும் வந்தது. மற்ற விலங்குகள் சிரித்தன.
அம்மு, நீயும் ஓடப்போகிறாயா? நீ போனால் உனக்கு ஒரு நாளும் வெற்றி கிடைக்காது. உன்னுடைய இலக்கை நீ ஒருபோதும் அடைய முடியாது என்றன. ஆனால் அம்மு அமைதியாக சொன்னது, பரவாயில்லை, நான் மெதுவாக போவேன், ஆனாலும் நான் முயற்சி செய்வேன் என்றது. அந்த பந்தயம் தொடங்கியது. முயலும் மானும் வேகமாக ஓடின. ஆனால் அம்மு மெதுவாக மெதுவாகவே நடந்தது. முயல் வேகமாக ஓடி ஓடி சோர்ந்து தூங்கியது. மான் குதித்து குதித்து ஓடி சற்று திசை தவறிவிட்டது. நரி கவனக்குறைவால் தள்ளாடி விழுந்தது. ஆனால் அம்மு மட்டும் நிதானமாக ஒவ்வொரு அடியிலும் முன்னேறி கொண்டே போனது. அதன் மனதில் ஒரே எண்ணம், நான் மெதுவாக நடந்தாலும் நிச்சயம் இலக்கை அடைவேன், பொறுமை இருந்தால் வெற்றி நிச்சயம் என்பது மட்டுமே. இறுதியில் ஆமைதான் இலக்கை அடைந்தது. மற்ற விலங்குகள் ஆச்சரியப்பட்டன. அம்மு சொன்னது, நீங்கள் அனைவரும் வேகமாக ஓடினீர்கள், ஆனால் பொறுமை இல்லாமல் விட்டுவிட்டீர்கள். மெதுவாக இருந்தாலும் நிதானமாக பொறுமையுடன் நடந்தால் வெற்றி நிச்சயம் என்றது. அந்த நாள் முதல் காட்டு விலங்குகள் எல்லாம் அம்முவை மதிக்கத் தொடங்கின என்று சொல்லி ஆமை தன் கதையை முடித்தது. அந்த அம்மு யார் என்று கேட்டாள் சின்னு. ஆமை சொன்னது, அந்த அம்மு நான் தான். அப்போது நான் சிறியவளாக இருந்தேன். என்னுடைய சிறிய வயது கதையைத்தான் இப்போது உன்னிடம் சொன்னேன் என்றது. ஆமையே, நான் உனது கதையை முழுமையாக கேட்டேன். மெதுவாக செய்தாலும் நிதானம், பொறுமை, நம்பிக்கை, விடாமுயற்சி இதெல்லாம் இருந்தாலே நாம் எதிலும் வெற்றி பெறலாம் என்பதை புரிந்து கொண்டேன். நாளை ஓவிய போட்டியில் நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன். ரொம்ப நன்றி ஆமையே என்று சொல்லி தன் கனவிலிருந்து விழித்தாள் சின்னு. இன்று ஆமை தோழி சின்னுவின் கனவில் வந்து சின்னுவுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாள்? பொறுமையையும் நிதானத்தையும் விடாமுயற்சியையும் நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தாள். ஆமை கற்றுக் கொடுத்ததை சின்னுவும் முயன்றாள். பள்ளியில் நடந்த ஓவிய போட்டியில் சின்னுவே வெற்றி பெற்றாள். சின்னுவின் தோழி சாரா சின்னுவை ஆச்சரியமாக பார்த்தாள். அவளை பாராட்டினாள். ஓகே குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம என்ன கற்றுக்கொண்டோம் தெரியுமா? வாழ்க்கையில் எதை செய்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக பொறுமையாக இலக்கை நோக்கி மட்டுமே முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் அடுத்த எபிசோட்ல சின்னுவின் கனவில் யார் வர்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you குட்டீஸ். பாய் பாய்.